கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் யோவேல் 3:16. கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பார். நாம் கர்த்தருடைய ஜனமாய் இருக்கிறோம். கர்த்தர் நமக்கு அடைக்கலமும் அரணான கோட்டையுமாய் இருப்பார். சங்கீதம் 46:1 வாசிக்கிறோம். நம்முடைய ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தர் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். 2 ராஜாக்கள் 6:16 வாசிக்கிறோம். சீரியாவின் ராஜா எலிசாவை பிடிக்கும்படி குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவத்தையும் அனுப்பினான். அதற்கு எலிசா, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, இவன் பார்க்கும்படிக்கு இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ, எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். எதிரிகள் எலிசாவினிடத்தில் வருகையில் எலிசாவினுடைய வார்த்தையின்படியே அவர்களுக்கு கண்மயக்கம் உண்டாகும்படி கர்த்தர் செய்தார். சீரியரின் தண்டுகள் இஸ்ரவேல் தேசத்திலே அப்புறம் வரவில்லை. எதிரிகள் நம்மை சூழ்ந்து இருக்கும்போது கர்த்தர் நமக்கு அடைக்கலமும் அரணான கோட்டையுமாய் இருக்கிறார். வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். 2 தீமோத்தேயு 4:17 வாசிக்கிறோம். பவுலுக்கு அநேக பிரச்சனைகள் வந்தது. பவுலை அனைவரும் கைவிட்டனர். கர்த்தர் பவுலுக்கு துணையாக நின்று பவுலை பலப்படுத்தினார். கிறிஸ்துவின் பிரசங்கத்தை நிறைவேற்றினார். நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது நாம் மற்றவர்களால் கைவிடப்படுவோம். கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கும் போது கர்த்தர் நமக்கு அடைக்கலமாய் இருப்பார். கர்த்தர் நமக்கு பலன் தந்து நம்மை தைரியப்படுத்துவார். நம்முடைய பணியை நிறைவேற்றும்படி செய்வார். சோதனை நாட்களில் கர்த்தர் நமக்கு அடைக்கல பட்டணமாக அரணான கோட்டையாக இருக்கிறார். குழப்பமான சூழ்நிலைகள் வரும்போது அடுத்து என்ன செய்வது என்று நாம் தடுமாறிக்கொண்டிருக்கலாம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நாம் அசைக்கப்படுவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, யோவேல் தீர்க்கதரிசி தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமாக எழும்பினவர்கள் மீது எப்படிப்பட்ட நியாய தீர்ப்பு வரும் என்பதை சொல்கிறார். ஆனால் அதே நேரத்தில் கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். யோவேல் 3:16 வாசிக்கிறோம். கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.